மக்களே, இந்த அண்ணன் காதில் பார்த்தீங்களா? மேட் இன் திருவாண்டிப்பட்டி பட்ஸ்.
ஏய் தேன் அடிக்க போறேன்டா.
யார் பட்ஸ் அது? இதுதான் யார் பட்ஸ் இது? நான் சொ மறக்காம சொல்லணும். எதுக்கு அப்படின்னா, நாங்கள் தொட்டியில் குதிச்சு எனக்கு எப்படி அந்த சைனஸ் ப்ராப்ளம், இந்த ஒத்த தலைவலின்னு சொல்லுவாங்களா, அது ஏற்பட்டுச்சு. அண்ணனுக்கு வந்து காதில் ஏற்பட்டிருக்கு. ஸோ நாங்கள் எல்லாரும் இந்த நைட்டில் வந்து எங்கே கிளம்பிட்டோம்னா மலர்ந்து நலிக்கிறதுக்கு தான். மானம் மின்னிட்டு இருக்குது. நாங்கள் வந்து பிரவீன் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், நைட்லேயே தான் எடுக்கணுங்கிறான், என்னன்னே தெரியல.
எல்லாம் எடுத்தாச்சு இல்ல? எல்லாமே எடுத்தாச்சு இல்ல?
எல்லாம் எடுத்தாச்சுண்ணா. உங்களை நம்பி வரக்கூடாதுன்னு தான்.
மனோஜ் போலாமா?
Ready ready.
பயிரெல்லாம் கரெக்டா இருக்கு, நம்ம தான் வேஸ்ட்.
ஆ ஸோ இந்த நைட்லேருந்து நாங்கள் மலர்ந்தேன் எடுக்க போகிறோம். ஏன்னு தெரியல, அண்ணா நைட்டில் சூஸ் பண்ணியிருக்கான்.
என்ன அது போதுமா?
இந்த ஒரு தடி மட்டும் போதும். அந்த சின்னதுமா கையில் வச்சுக்கோ.
இரவு வேட்டை.
எடுத்துட்டு எடுத்துட்டு ஆகணும்.
எப்பனா போட்டுறது மட்டும் தேவையில்லாத கையில வாங்கி எடுத்துக்கோ.
ஹேய், அது சின்னது தேவை. ஏன்னா நீ தலைக்கு மேலே தானே இருக்கு இந்த பந்தம் காமிக்கிறதுக்கு. நான் அன்றைக்கி போட்டல முரு முரு இத்த சூடுது புரியுன்னு.
ஆமா, இது இருக்குண்ணா.
பிரதீப், இதெல்லாம்
நாங்கள் வந்து ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இது ஒரு இளஞ்சிக்கா தோட்டம். இது இது கிட்டத்தட்ட அப்படியே அடர்ந்த ஃபாரஸ்ட்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. லைட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. எங்கள் அண்ணனை வந்து நான் காலையில் எடுக்கிறானாலும் கேட்க மாட்டேங்கிறான். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா நைட்டில் எடுத்தால் வீடியோ சரியாக தெரியாது. காலையில் ஆறு ஏழு மணிக்கு நேரமாக கூட வந்து எடுத்துக்கலாம்னு சொன்னேன். கேட்டால் நான் எந்திரிக்க மாட்டேன், சலுப்பாக இருக்கும் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்கிறான். ஆமாம், என்ன பண்ணுறது? ஐயோ, எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாங்க. அண்ணன் வந்து கூட்டிட்டு வந்துட்டான். கூடுங்க
இந்த இடத்துல புகையை க்ளீன் பண்ணிட்டுறா. அப்படிதான் மேலே ஏறிட்டு அங்கே இருக்குது.
இங்கிருந்து புகை போட்டுடலாம். இது வந்து கீழே ரெடி பண்ணணும்ல.
அதுதான் சண்டை கொண்டாந்துருக்குறாங்க.
எங்கேயோ முள்ளு மரத்தில் கொண்டாந்து விட்ருக்காங்க எங்கள் அண்ணன்.
பண்ண
ஐயோ, டேய்
பகல்ல எடுத்துருவியாத?
பகல்ல எப்படி இங்க பாரு
எங்க
இங்க இருக்குது பாரு.
மேடம்.
அடே எங்கள் அப்பா எப்படி இப்படி அது இப்போ ஏணி இல்லாமல் எடுக்க என்கிட்ட ஏணினாச்சும் வாங்கிட்டு வந்துருக்கலாம்ல.
போதும்.
வாங்கிக்கலாம்டா. ஃபஸ்ட்டு அந்த கீழே க்ளீன் பண்ணிட்டு எப்படி எடுக்கிறத
தேன் இருக்குங்க. ஆனா
ஆ கடிக்கும்.
கடிக்குதா?
டேய், புகை போடுறதுக்கு வந்து நம்ம அந்த
அது தலைக்கு
ஓலைக்கட்டையும் எடுக்கிறதுக்கு ஏணி எடுத்துட்டு வந்துட்டோம்.
இதை வந்து நீங்க எடுத்து எடுத்து இப்படி தலையில வச்சுக்கோங்க சார்.
ஆ
அங்கே இருக்கும், அங்கே இருக்குது.
இங்கே இதில் சொருவு புரியுன்னு இந்த பச்சையில் சொருகணும்னு வச்சுக்கோ.
ஆ எல்லாம் பிடிச்சிது குப்பை குப்பை மேலே.
இது வந்து எரியும் போது இந்த பச்சையில் வந்து புகை போயிடும் நல்லா.
ஆ இது எங்கே கற்க முடியல. இது என்ன முடியல? கடுக்குதான் முடியல,
டேய் காக்கா முள்றா, அது என்னமோ சொல்லுவாங்களே.
சரி, அந்த ஓலையெல்லாம் கொண்டாந்து சொருவதில்ல நல்லா அதுக்கு நேராக வச்சு விட்றா புகையா.
கடுக்குதான் முடியல.
நல்லா அதுக்கு நேராக தான் இருக்குது.
இது இந்த இடத்த கரெக்டாக
ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் வந்து இந்த ரை நைட்டில் வந்துட்டு எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது தெரியும்.
ஆ கரெக்டாக இருக்குடா.
அதுவும் இல்லாமல் எப்பயும் போல் தென்னை மரம், நார்மலான வேப்ப மரம், புளி மரமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, முருங்கை மரமாக இருந்தால் பிரச்சனை இல்லை.
வளைஞ்சு வளைஞ்சு
ஃபுல்லாக முள்ளு மரங்க. இதுதான் எங்களுக்கும் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸு.
இந்த முள்ளு இருக்குதான்.
ஏ அதெல்லாம் இந்த முள்றா, இழந்த முள்றா. அது உன் தலைக்கு மேலே இருக்கிறதா நம்ம இழந்த முள் மரம்டா.
எங்க வந்து என்ன மேலே வச்சுக்கிட்டு இருக்க?
உணர்ச்சி அடியில் போய் எப்போதும் புகை.
கீழே அவன் வச்சிருக்கான்டா.
சரி ஓகே ஓகே, எரிச்சுடு எரிச்சுடு.
அடுத்து வர்றானா?
இல்லைன்னா நம்ம அப்புறம் எப்படின்னா இது பண்ணுறது? ஸோ இங்கே பாருங்க, இப்போ வந்து பச்சையை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நாங்கள் போயிட்டு சௌரியமாக இடம் இருந்தால் தான் நாங்களும் அங்கே ஒர்க் பண்ண முடியும். ஸோ அதுக்காக வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த ராத்திரியில்.
இப்பெல்லாம் வெட்டன்னு சொல்லி அசல வாங்கிட்டேன்.
அண்ணா அதெல்லாம் முள்ளு மரம் எதுவும் கேட்க மாட்டாங்கண்ணா. அங்கே பாருங்க எந்த அளவுக்கு அங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு. நைட்டில் ஆக்சுவலாக பூச்சி கொஞ்சம் இதாக தாங்க இருக்குது.
ஏய் கேசவா, நீ லைட்டு புடி கேசவா. அவன் பிரவீன் லைட்டு பிடிச்சிட்டு வரவே மாட்டான்.
நீங்கள் பாருங்க ஃபுல்லாக முள். நாங்கள் வந்து இதெல்லாம் கிளியர் பண்ணால் மட்டும், இந்த ஏரியா ஃபுல்லாக கிளியர் பண்ணால் மட்டும்தான் எங்களால் அந்த தேன் கூடையை எடுக்க முடியும். நைட்டில் பாருங்க எவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுறோம், பட் ஆனால் பறக்கல.
கேசவா கேசவா, நீ லைட்டை வாங்கி அடி.
ஆ
என்ன மனோஜ் அதெல்லாம் வெட்டுற?
பிரவீனுக்கு
மனோஜ் மனோஜ் அந்த இது வச்சீங்கன்னா அது மேலே தான் ஏணி கொஞ்சம் சப்போர்ட்டாக நிற்க முடியும் நம்ம.
ஆ மேலே போகிறது இதுதானா?
சரி வெட்டு வெட்டு வெட்டிட்டு வெட்டு வெட்டு வெட்டு.
இங்க உள்ள வந்துடாத ஒரு பொறுப்பு இல்லாம
ஆ இல்லை செருப்பு போட்டுக்கிட்டு நான். ஏ முள்ளு குத்து தலைக்கு மேலே பார்த்து. இங்கே இந்த நான் ஐயோ நான் இருண்ணா இரு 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 நான் கொஞ்சம் வெளியே வந்துடுறேன்.
கொடுவல் எடுத்துக்கோ, கொஞ்சம் நல்லா சட் சட்னு வெட்டுது வாங்கிக்கோ.
வா அங்கே போய் மேலே
அந்த கொடுவல் பண்ணா
இதே போதும். நான் இது நல்லா இது வச்சு இப்போ
முள்ளுடா தலைக்கு மேலே பக்கத்தில் அங்கே பாடுறா. ஓ இங்கே பாருங்க கேஷ் ரத்தம் வருது. ஐயோ இங்கே பாருங்க நக்கனா பாருங்க, இங்கே பாருங்க ரத்தம் வருது.
சரி நவரு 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 இருக்கா சோ அதை அந்த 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 மேலே தண்டோட வெட்டிட்டுலாம்.
ஆ நான் விடல.
வரும்.
ம் நான் உள்ள போகிறேன். இதுக்குள்ள கீழே போய்
இருட்டிலே இருக்கிறான்.
இல்லை இல்லை அவன் கையில் லைட் வச்சிருக்கான்.
கை லைட் வச்சிருக்கு, நான் தான் அடிக்காம இருக்கிறேன். சேஃப்.
பூச்சி கடிக்குமான்ட்டு.
நான் இது வந்து புடிண்ணா
எதை இரு
இரு இரு.
இருக்கு நம்ம
இரு தலையிலே வந்து முட்டுதுடா இருடா. சரியான ஒர்க்குங்க நைட்டில் எங்களுக்கு. நல்லா இல்லை, மழை வரல, மழை ஆனால் தூரிச்சு நின்றுச்சு.
கூட நான் லைட்டு கொண்டு வரேன். நீ லைட்டு கூட அதை எடுத்து விடு. அப்பதான் அவனுக்கு கேஸ் லைட்டு வரும்.
பாருங்க தேன் கூட அப்படியே சைலண்டாக இருக்கு.
கீழே போய் எப்படி முடியல.
ஏய் முள்ளுடா உன் கழுத்துக்கிட்ட.
ம்
நான் நவுந்துக்கணும்.
இரு வர இரு, ஒத்தாலாம் நீ இழுக்க முடியும். அவ்வளோ முள்ளு மாட்டிட்டு இருக்குது, எப்படி இழுப்ப?
இரு, மாட்டுறதெல்லாம் ஒரு ரூபாய் எடுத்து வரண்டாவும்.
ஆ
டக்குனு விட்டா மோர இழுந்துடும்.
நான் மேலே தானே மாட்டியிருக்கு, கீழே கூட இல்லை.
ம் இல்லை
இல்லை அப்புறம் நான் கை பண்ணா
கோடு இழுத்து ரப்பர்னா ஃபோன் தான் ஹெட்செட் போட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா நீ செப்பல் போட்டுட்டு எல்லாத்தையும்
தூக்கி போட்டு.
இது முள்ளு மரம்.
ஓ இந்த மரத்துல தாங்க அந்த தேன் கூடு இருக்கு. இங்க பாருங்க இப்படி போய் அங்கா தலைவுல இருக்கு. அதெல்லாம் தெரியாது எனக்கு தெரிஞ்சு.
நான் இதை மட்டும் விட்டுங்கண்ணா. அண்ணா இதை விட்டுனா அப்புறம் இதை விட்டுனா
அதை இதை இதை மட்டும்
ஏன் பார்த்து போறேன், எனக்கு கொடல் காலில் விட்டுக்காத மனோஜ்.
ஆ ஓகே. நான் பிடிச்சிட்டு தானே இருக்கு, நீ வெட்டிக்கணும்.
இதுல என்ன அந்த இடத்துல சும்மா தொங்குது?
இதெல்லாம் தேவையில்லாத.
ஏ குச்சிங்க
யாரும் வராங்கன்னு நினைக்கிறேன் லைட் எடுத்துக்கிட்டு. இல்லை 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 அங்கே லைட் வீட்டுட்டு.
நான் முள்ளு மரம் மாட்டேங்குது. இதை வெட்டி இந்த இந்த பெரிய கம்பு
மனோஜே பார்த்து விட்டப்பா.
இந்த கயிறு இந்த
பார்க்கலாங்க நாங்கள் தேன் எடுக்கிறோம்.
இதெல்லாம் சண்டை போகுது.
ஏய் அவன் மேலே விட்டுறத கொடு. டேய் தூரோட வெட்டும் போது டேய் நீ தூரோட பிரவீன் வெட்டுறது வேகமாக விட்டுற கழுத்து சீவிடுவான்டா.
இதை மட்டும் நான் வெட்டாம
இந்தாடா நீ இரு பிரவீன்.
வெட்டி விட்டுட்டேன்.
கீழே போவாதடா டேய்.
இருண்ணா நான் போயிடுறேன்.
ஏய் யாரா இரு, கொடை சார்பா இருக்குது அப்படியே சீவிடும்.
ஐயோட வருதுல்ல
அதே இருங்கடா இருங்கடா இரு, உன் கைகிட்ட இருக்காங்க வெட்டி விட்றேன்.
வெட்டி விடு, நான் கையை பிடிச்சிட்டு இருக்கீங்களா? நான் ஏன்னா விளையாட்டு பண்ணிட்டு
ஏய் இந்த கீழே இருக்கிற மட்டும் கிளியர் பண்ணு. ஒரு இது ஒரு குச்சி எடுத்து அப்படி கிளியர் பண்ணி தள்ளி விடு.
அந்த குச்சி எடுத்து அதை இரு, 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 கையை
இழுத்து பிடி பிரவீன், இழுத்து பிடி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் மேஜரான அந்த பெரிய கிளை வந்து வெட்டுறான். அந்த கூட கொடுத்து விட, கொஞ்சம் முன்னே இருக்குது.
அது வேண்டாங்கிறேன்.
வேணாம் வேண்டாம், அது க- இது ரொம்ப ஹார்டான கஷ்டம்.
சரி சரி. ஸோ அதை வெட்டினா மட்டும்தான் நாங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த தேன் கூட வந்து கிட்டே போக முடியும். ஏன்னா அந்த முள் ஃபுல்லாக படர்ந்து கிடக்குது.
வெட்டி விடு. நான் அந்த
மனோஜ், சின்ன கவையை வெட்டுறதுக்கு அவங்க பாரு பெண்ட் ஆகிட்டு இருக்கு பார்த்தியா? வெட்டினா படக்குன்னு உடஞ்சு போயிடும். ஏன்னா வெயிட்டுக்கு பெண்ட் ஆகிட்டு இருக்கு மரம். ஒரு வெட்டு வெட்டு நீ உன் தலைக்கு மேலே தலைக்கு மேலே தலைக்கு மேலே.
இருடா, கண்ணாம வெட்டி பண்ணிட்டு இருக்கிறாளா?
இந்தா இந்தா இதை பிடி.
ஸோ பகலெல்லாம் இந்த மாதிரி பூச்சிக்கிட்டு இப்படி விளையாடவே முடியாதுங்க. நைட்டாக இருக்கங்காட்டி எங்களுக்கு ஒரு பூச்சி கூட வரல. அதே பகல் இந்த மாதிரி வைப்ரேஷன்லாம் கொடுத்தோம் அப்படின்னா முடிஞ்சிரும். எல்லா பூச்சியும் நம்ம மேலே தான் இருக்கும். கூட்டில் ஒரு பூச்சி இருக்காது. அந்த மாதிரி தான். அப்படி தள்ளி விடு கேசவா, அப்போ தான் நமக்கு நடக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும்.
இந்தா இது அச்சா இது
ஃபோன் விழுந்துரு போது ராத்திரியிலலாம் பத்திரமா வச்சுக்கோங்க.
ம், தெரியும்.
ஹாஃப் அன் ஹவருக்கு மேலாச்சு. நாங்கள் இன்னும் அந்த புதரை வந்து க்ளீன் பண்ணிக்க முடியல.
கீழே இறங்கி இருங்க, மேலே மேலே அடிச்சிடும்.
வெட்டியிருக்கான். இரு இரு புரிஞ்சுட்டு மனோஜ் அவ்வளோதான். இப்போ வந்து இன்னும் அந்த புதரை வந்து க்ளீன் பண்ணல. இப்போ தான் வெட்டி விட்ருக்கறனால கயிறு கட்டி இழுக்கிறோம். ஸோ ஏன்னா ஒரு இதில் கட்டி விட்ருக்க, ஒரு இதுதான் வரும்.
ஒன்று ஒன்றா தான் இழுக்க முடியும். கவுரு கவுரு அந்த போயிடும்.
ஆமாம், கவுரும் ஸ்ட்ராங் இல்லைன்னா இந்த பெரிய ஒரு
இருங்கடா, வெளியே வந்துடுறேன்.
இரு அதை அறுத்து விட்றா அறுத்து விட்றா.
நான் இரு, நான் கண்ணில் குத்திக்கிறேன்.
கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆச்சு. எங்களால் வந்து இன்னும் ஒரு டென் பர்சன்ட் கூட முடிக்க முடியல. அந்தளவுக்கு முள் வந்து ரொம்ப எங்களை சித்திரவதை பண்ணுது.
சரி, பூ மூஞ்சில அடிச்சுண்டா.
இரு வந்து நான் இந்த ஏனிட்டு நான் மறைஞ்சிக்கிறேன். நான் பிரபன் அப்படி கை பண்ணா.
ம் சரி.
நான் இருந்தா முள்ள கிடைக்கும். தீப்பெட்டி கொண்டு பத்து பத்து
இப்போ பார்த்தீங்கன்னா ஷூட்டு போட்டாச்சு. ஏன் அப்படின்னா
கடிக்குது.
அதுதான் கவுரு நிறைய பேர் பிட்டுக்கு கொண்டு வந்துருக்குறேன் பாரு. நெருப்பு யாரும் வாங்கிட்டு போனாங்க இருக்குது.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணனும் கேசவனும் ஷூட்டு போட்டுக்கிட்டாங்க. ஏன்னா என்னையும் அண்ணனையும் கடிச்சிருச்சு. ரெண்டு பூ என்ன ஒரு பூச்சி கடிச்சிருச்சு, அண்ணன் வந்து ரெண்டு பூச்சி கடிச்சிருச்சு.
டேய் அடுத்த கட்டம் என்ன பண்ணாலும் பாருங்கடா.
ஆனால் பத்துங்க நெருப்புட்டி யாருக்கிட்ட இருக்கு.
அது இப்போ பத்தி அதை போகிறது பிரச்சனை இல்லைடா.
ஆ ஆமாம்,
இப்போ பூச்சி கிளம்புவான். அடுத்து நம்ம எதை கிளவி வெட்டி தள்ளுறோம்.
வெட்டி தான் இது பண்ணணும். மறுபடியும்
இப்போ பாரு, பூச்சி இது என்ன சொல்றது, மயங்கிடுச்சுன்னா நம்மளை கடிக்காது,
மயங்கிருச்சுன்னா கொஞ்சம் நமக்கு பிரச்சனை இல்லை.
சரி லைட்டை போடாதீங்க, லைட்டை போடாதீங்க.
நம்மளை கடிக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா
அதுக்கப்புறம் நம்ம
பந்தத்தை இப்படி தலையில திருப்பி கட்டு.
ஏ சின்ன குச்சி கட்டு முடிஞ்சு. ஆ சின்ன ஓகே ஓகே சின்ன குச்சி.
பந்தத்தை வந்து
அப்படியா
ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அண்ணனையும் என்னையும் கடிச்சதுனால நாங்கள் வந்து புகையை போட்டு பூச்சி மயக்க நிலைக்கு மாற்றி விட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து மற்ற வேலைகளை பார்க்கலான்னு இருக்கோம்.
பிரவீனா
ஏன்னா அந்த முள் காமிச்சோம் பார்த்தீங்களா, வெட்ட வெட்ட வைப்ரேஷன் வந்து ஒரு பூச்சி வந்து உட்காந்து கடிச்சிருச்சு.
காமிச்சிடும். அது போல போகலாம்.
திரும்ப ஸ்மெல்லுக்கு வந்து என்னை தலையெல்லாம் சுற்றுது.
இப்படி வச்சு கட்டு, இப்படி வச்சு கட்டினா தான் தலையில நல்லா பிடிக்கும்.
ஸோ அதனால் வந்து நாங்கள் அதை கொஞ்சம் மயக்க நிலைக்கு அந்த ஸ்டேஜுக்கு கொஞ்சம் மாற்றி விட்டோம்னா கொஞ்சம் வராதுன்னு வச்சுக்கோங்களேன்.
உள்ள வேணா குத்தம் அப்படியே
அதுக்காக நாங்கள் வந்து இப்போ புகை போடுறோம்.
கீழே இறக்கி
உள்ள விட்டு கோர்த்தாதான் இது.
ஸோ பார்த்தீங்கன்னா மழையும் தூர ஆரம்பிச்சிருச்சு. அண்ணன் தலையில் அந்த பிளாக் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அந்த ட்ராப்பில் வருது தெரியும்.
வச்சுட்டு
திருவாண்டிப்பட்டி ஏர்போர்ட் அண்ணன் காதில் புகை வருது.
ஆ புகை வருது, புகை வருது.
இப்போ கூட்டிட்டு கொண்டு இப்போ தான் காத்தடி. இவ்வளோ நாள் காத்தடிக்கல, இப்போ காத்தடிக்குது பாரு.
இரு இரு கொஞ்சம் நல்லா புடிக்கணும், நல்லா பிடிக்கிட்டு இரு, நல்லா பிடிக்கும். ஏன் இப்போ தூக்கினா தானே தலையிலே
ஆ தூக்குனா தான் கரெக்டாக இருக்கும்.
நான் தூக்குனா தூக்குனா தூக்குனா.
கொண்டு போ. ஏ பெரிய சிலையில் கட்டியிருக்கீங்களா?
ஆமா, ஏன்னா அது எங்க
எப்படிலாம் கொண்டு போக முடியும்? முட்டிக்குமே.
உள்ள கொண்டு போறியாண்ணா?
இது நல்லா பிடிக்கிட்டோம்.
போதும் போதும் கொண்டு போங்க, போதும்பா கொண்டு போங்கப்பா.
இல்லைண்ணா உள்ள
ஏய் எங்க உள்ள கொண்டு
உள்ளே கொண்டு போகணும்டா.
கொண்டு போறேன்.
ஏன்னா சின்ன கமையில போட்டது ஏன் நின்று நீ சரி போங்க போங்க பண்ணிட்டியா. ஆ முள்ளு எங்கப்பா இங்கே எங்கே போட்டு வச்சிருக்கிறீங்க, எல்லாம் குத்துது.
எடுத்து போடுறான், எடுத்து போடுறான் அந்த பக்கம்.
எங்கண்ணா போடுறது? நான் வீடியோ எடுக்கிறேனே.
நான் ஏனியில் ஏறிக்கணும். இல்லை இல்லை வேணாம்.
இரு அப்படியே வை, அப்படியே வை, அப்படியே வை.
நான் அது எங்கே அடிக்குதுன்னே தெரியல, புகை போகுதுன்னு.
அங்கே கூட்டுக்கு அடிங்க. இன்னும் கூட்டுக்கு போ, கூட்டுக்கு போகுது. ஆ கூட்டுக்கு போகுது. லைட் அடி கூட்டுட்டு அடி போயிருவீங்கண்ணே.
ம் அப்படியே போட்டு நான் விட்டுண்ணா, நான் பிடிச்சிடணும்.
இப்போ பாருங்க கூட்டு தெரியும். அட புகை, ஆ பூச்சிலாம் கிளம்புது பாருங்க, சவுண்டு கேட்குது.
விட்டுண்ணா மனஞ்சனா, விட்டுண்ணா விட்டுருண்ணா மனஞ்சனா.
டேய் பூச்சி கிளம்பி என்னடா பிரயோஜனம்?
மைக் பிரவீன் நான் என்ன சொல்கிறேன்?
ஆ நீ அப்படியே வெட்ட ஆரம்பிண்ணா.
நான் சரி மயங்குதா? இது சென்டர்ல விடுதா?
ஆ
இந்த இதுக்கு சென்டர்ல விடு, வெளிச்சும் போது இல்ல.
ஆ அந்த ச இந்த சென்டர் விடு, இந்த சென்டர் விடு குச்சியா.
ஆ
ச ஆ
அப்படியா?
ஆ விடு
அதில் விடு, ஆ அதில் விடு.
போமா
விடு விடு, உள்ள விட்டுரு, உள்ள தள்ளு.
போமா. ஏய் இங்கிருந்து கொண்டு வாங்க, இங்க பாரு.
இங்கேருந்து இங்கே கொண்டு
ஆ அப்படியே விடு.
இங்கிருந்து இப்படி சொருங்க. நான் பின்னாடி
தூக்க
உள்ள கொண்டு வர மாதிரி
போதுண்ணா, அவ்வளோதாண்ணா.
தூக்குடா. என்ன சொல்ல கூட்டிட்டு போக போகலடா.
நான் உள்ள தள்ளுறதா?
கூடு மேலே இருக்கு, இந்த இந்த மேல் சந்தில் தள்ளு. ஆ
வெயிட்டாக இருக்குண்ணா. ஆ போக கிளம்பி.
இங்கே பாருங்க அந்த ஃபயர் போயிட்டு இருக்குல்ல, அங்கே தான் வந்து இப்போ புகை போட்டிருக்காங்க.
கேசவனு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண.
ஸோ பூச்சிலாம் கிளம்பிருச்சு. நாங்கள் இது இது எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மறுபடியும் ரெண்டு கடி கடிச்சிருச்சு, என்ன மூணு கடி கடிச்சிருச்சு.
வேலையும் பார்க்காதீங்க வந்து இதெல்லாம் இழுக்கணும்டா டே, இழுத்தாதான் எப்படியோ ஒன்று
ஆ ஆமாம், இழுத்தாதான் அதெல்லாம் பண்ண முடியும். இப்போ வந்து
எல்லாம் கருகுதுடா, நெருப்பு நிறைய வந்து கருகுதுலாம்.
கீழே வந்து
ஏதோ குளிர் காஞ்சிட்டு இருங்கடாப்பா. எவனும் வந்து வேலையே செய்ய மாட்டேங்கிறீங்க.
என்ன அப்புறம் இப்போ பண்ணுறது?
எங்கடா வந்து அதை இழுத்துட்டு போற வாடா வந்து இருடா அதெல்லாம்.
ஆ காலு.
பூச்சிலாம் தலைக்கு மேலே தான் பறக்குது. நைட்டில் வேலை இன்னும் முடியல. ரொம்ப இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, எடுக்க முடியல. முள்ளுலாம் பயங்கரமாக மாட்டிட்டு பின்னிட்டு இருக்கிறனால எங்களால்
ஏய் லைட் லைட் வந்து கொடுத்தனா?
நான் லைட்டு அந்த அண்ணன் லைட் எங்கேயோ இருக்கு.
லைட்டு ஏற அடிச்சுட்டு இருந்தீங்க.
இந்த அண்ணன் தானே அடிச்சுச்சு என்கிட்ட கூட வந்து ஒரு வாட்டி அடிச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த புகை போடுறதுக்காக தான் பற்றி விட்ருக்கோம். கூடு மேலே இருக்குது. ஸோ அந்த நெருப்பு வந்து அந்த பச்சையில் படும்போது புகை போடும்போது பீஸ் கொஞ்சம் மயக்க நிலைக்கு போகிறதுனால தான் அந்த பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
நான் நீ நோந்துக்கு நான் ஆட்டுறேண்ணா.
இனி பரவாயில்ல நீ இல்லடா.
அந்த அந்த இழுக்க மாட்டேண்ணா.
இருடா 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 அப்படி அமுச்சிடுறான். இரு அமுச்சிடுறான்.
நான் அப்படி வெட்டி நான் அப்படி பிடிச்சிக்கிறேன்.
ஸோ இப்போ என்ன ஆகும்னா அதில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அந்த பச்சை மரம் இருக்கிறனால அந்த நெருப்பு படுறதுனால புகையும் சேர்ந்து போகுது. அவ்வளோக்கு இல்லை, இருந்தாலும் கம்மி தான். ஆனால் கூட்டானா கிட்ட போய் ஏன் பார்த்து காலுக்கு வந்துட்டு போது கொடுவா.
ஆ அது அங்கே சுற்றிட்டு இருக்கு. நான் வெட்டி விடணா, வெட்டி விடணும். நான் அது வெட்டி விட்டானா ஆளு.
அப்படி விட்டு
நான் அப்படி வெட்டணும்.
இப்போ அந்த இடத்த கிளியர் ஆயிடுச்சு. இப்போ ஆ இப்போ கரெக்டாக அந்த தேன் இதை மட்டும் அறுத்து எடுக்கணும்.
கிளியர் ஆயிடுச்சா? பார்த்தீங்கன்னா கூடு தெரியுது பாருங்க.
ஏய் இந்த
ஓ
புகையே வரலண்ணா,
வெளிச்சத்துல லைட்
பூச்சிலாம் போயிடுச்சு. ஆனால் ஃபுல்லாக
டேய் முதல்ல லைட் எங்கன்னு கண்டுபிடிக்கண்டா இல்லை
பூச்சியெல்லாம் ஃபுல்லாக போயிடுச்சு.
லைட் வேற.
நான் இங்கே
இப்போ பாருங்க கூடு வந்து நல்லாவே தெரியுதா உங்களுக்கு? நான் காமிக்கிற பாருங்க, ஏதோ அதான் கூடு. அந்த டாப்ல பாருங்க ஒயிட் போர்ஷன் தெரியுதா? அங்கே தான் honey இருக்கு. ஸோ இப்போ அதுக்கான எடுக்கிற வேலையை தான் நாங்கள் ரொம்ப நேரமாக கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரம் ஆச்சு.
இப்போ அதை எப்படி எடுக்கணும்?
இன்னும் நாங்கள் அந்த வேலையை வந்து முடிக்கல. ஸோ பயங்கர, ஏன்னா ஃபுல்லாக முள்ளு மரம் தெரியுதா உங்களுக்கு?
இதெல்லாம் கடிக்காதா? இதெல்லாம் பேபி,
ஃபுல்லாக முள்ளு மரன்றதால எங்களால் வேலையை செய்ய முடியல. என்ன மனோஜ்?
இதெல்லாம் பா கடிக்காதா?
அதெல்லாம் கடிக்காது, அதெல்லாம் பேபி பீஸ் தொங்கிக்கிச்சு. ஆனால் பட்டுச்சுன்னா கடிக்கும். இப்போ என்ன பண்ணுறேன்னு மட்டும் சொல்லு.
இரு பிளான் பண்ணி ஆ
பாருங்க, கீழேருந்து புகை போட்டு அந்த பச்சையில் படும்போது ஃபுல்லாக மேலே புகை போகும்.
என்ன மரத்தை வெட்டலாமா?
ஆ
மரத்தை வெட்டலாமா இல்லை
இன்னும் கொஞ்சம் கிளியர் பண்ணணும், எல்லாம் கூட்டம் இறக்க முடியாது. ஏன்னா ஃபுல்லாக இது. ஏய் ஓலை மேல் போடாத, பச்சை வேணா இருந்து எடுத்து போடு.
டேய் வெளிச்சம் வேண்டாம் பிரதீப். இப்போ நல்லா இந்த இடத்துல நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே விடு, நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் விடு.
ஸோ கூடு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மேலே இருக்குது.
காவலுக்கு போகலாம்.
ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபோர் கேஜி honey இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
இந்த பக்கம் போகணும்.
ஒரு நாலு கிலோ மூணு கிலோ கண்டிப்பாக இருக்குது. நாங்கள் சேஃபாக இறக்கணும், அப்போ தான் பண்ண முடியும். பாருங்க முள்ளு முறை என்ன ஐடியா பண்ணி என்ன பண்ணுறதுனே தெரியல. தீயை வந்து கேஷை கொளுத்தி விட்டான். ஆக்சுவலாக ஆனால் தப்பாக நினச்சிக்காதீங்க, தேன் கூடு மேலே இருக்குங்க. அதுக்கான ஆனால் ஹீட்டு போகும் தான் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் புகை போனால் தான் மயங்கும்.
நீ போனா கரெக்டா டேய் கட் பண்ணிடுறா.
ஆ
அவன் வேலை பேசி கட் பண்ணிடலாம்.
சரி விடு, கட் பண்ணிடலாம்.
இந்த எப்படி நான் சொல்லும் போது மட்டும் லைட் அடி சொல்ல.
நான் நீ போனால் கரெக்டாக இருக்கணும்.
இல்லை ஓ இப்போ நெருப்பு இதாயிடுச்சு.
சரி ஃபஸ்ட்டு நான் அங்கே போய் பார்க்குறேன்.
ஏன் இல்லை ஏன் நல்லா நின்றுச்சு, ஏன்லாம் உழுவாது.
நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இங்கெல்லாம் இருக்கு.
கூடு தலைக்கு மேலே இருக்குது. இன்னும் ரெண்டு அடி போனால் தான் அதை அறுக்க முடியும்.
ஆ ஆனால் அந்த இடத்தெல்லாம் வெட்டி விடணும். அண்ணா கைகிட்ட இருக்கல ஒரு குச்சி, அதை வெட்டி விட்டீங்கன்னா கொஞ்சம் நீ
ஏன் அவனுக்கு முதல்ல புகையை கொடுங்க கையில்.
புகை வேணுமாண்ணா?
இருங்கடா என்ன பண்ணுறேன்னே தெரியலடா எனக்கு.
நான் கீழே புகை போட்டாலும்
ஃபர்ஸ்ட் நீ அங்கிருந்து புகை போடு, அதுக்கப்புறம் என்ன வேணா பண்ணு.
நான் புகை கொடுங்க.
போகாத கால்கடிய
கொஞ்சம் பிடிச்சிக்கலாமா?
எங்கேயும் போட்டுக்கலாமா? பூச்சியில் கீழே சுத்த ஆரம்பிச்சிருச்சு.
போட்டுக்கலாமா?
முடிஞ்சு போச்சு எல்லாம்.
போட்டா ஏ வருதுண்ணா, போடலாம்.
இல்லை அதில் புத்தி கொடுறா. அதில் அந்த தலை
ஐயோ
இல்லையா?
இந்த சைடு திருப்போம்.
வா முடியுது.
இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்ட பாருங்க. தேன் எவ்வளோ இருக்கு பாருங்க. அந்த ஒயிட் போர்ஷன் தெரியுதா உங்களுக்கு? இப்போ நல்லா தெரியும்.
அண்ணா எனக்கு ஒரு ஐடியா.
ஆனால் மழை வேற வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
டேய் ஒரு நிமிஷம் கூட லைட்டு போடுறோம், லைட்டு கொடு.
இந்த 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 புடி
என்னடா பண்ணுறது?
இப்போ எட்டாது.
ஐயோ
எல்லாம் காது தீர்த்து பண்ணு.
இல்லைன்னா இங்கே எதுவும் வெட்டிவிட்டு அதை கொஞ்சம் வாதம் வளைச்சாதான், அந்த வாதம் வளைச்சா மட்டும்தான், வெட்டி வளைச்சாதான். லைட் அடி, லைட் அடி.
மூஞ்சி மேலே போடணும்.
இப்போ என்ன? ஏ கேஷ்வா, நீ ஏறுனா உன் வெயிட் தாங்க முடியல.
ஆ ஆ புகை வருதுண்ணா.
சூட்டு போட்டுக்கு ஏறு. மழை வேற வரப்போகுது, நம்ம அதுக்குள்ளே வேலை முடிக்கணும். மழை தூர ஆரம்பிச்சிருச்சு.
தலைக்கு மேலே முள்ளு பூச்சி வருது, பூச்சி வருதுண்ணா.
ஏய் லைட்டு
இங்கே வருது.
லைட்டுக்கு தான்டா கேசவா வருது.
இல்லை
ஏய் அதை வெட்டாத, அவன் மேலே பற்ற போகுது.
நம்ம மேலே போடு.
இல்லைன்னா அந்த முள்ளை வெட்டிட்டு தூரத்துக்கு போடு.
லைட்டுக்கு பூச்சி வருதுடா. சரி இது கொடுங்க, இது இது
ஆமாண்ணா.
இப்போதான் பார்க்குறோம்.
கொடுக்கடா ஆனதா ஆகணும்.
அண்ணா கேசவா அப்படியே முட்டை கூட சா.
ஏய் இல்லைன்னா ஏணி கீழே
நான் பிடிச்சிக்கிறேன்.
நான் வெயிட்டு கீழே தானே இது பண்ணுவான்.
ஆ நான் பிடிச்சிட்டேண்ணா. என் கையில் தான் நான் நான் பிடிச்சிட்டேன்.
ஏய் கூடு மேலே உழுவு போகுது, கூடு மேலே.
ஏன் மேலையா?
ஆமாம், யார் மேலே ஒன்று யார் மேலே உழுவு போகுது. வெட்டி விட்டான்.
டா நான் நீ விட்டுருண்ணா பண்ணிக்கிறேன்.
குண்டா இங்க
நான் பிடிச்சிக்கிறேன்.
குண்டா என்கிட்ட தான் இருக்குது.
நீ போ.
இரு, அந்த போர்ஷன் நாங்கள் சல்லையில் மாட்டி தரோம். பிரவீனு நீ இதில் மாட்டி, இதில் மாட்டி, இந்த சின் கீழே போடு, நீ கிட்ட போடு.
கீழே போடு, கீழே போசி, கீழே போட்டு தூக்கி தூக்கிடி.
இந்தாண்ணா.
இங்கே அந்த குச்சி கழட்டினா அதை கழட்டிடலாம்.
ஆ அந்த ஈட்டியில் மாட்டு, ஈட்டியில் மாட்டு. இல்லை சின்ன கு சின்ன இதில் ஈட்டியில் மாட்டு.
ஆ இதுல போட்டு கொடுங்க. ஏ அவனுக்கு எட்டுற மாதிரி அப்புறம் எப்படி இருக்கும்?
எட்டாதுண்ணா.
சரி அதை எதுன்னு பண்ணு.
அதுல ஒரு கட்டு கட்டி எடுத்து கொடுங்க. நல்லா மரக்கட்டு. டேய் ஒண்ணுன்னா போட்டு சாஞ்சிக்கிட்டே இருக்கிற ஒவ்வொரு கபையும்.
நான் இல்லை இல்லை போகாது.
கவுரு மட்டும் எனக்கு கொடுங்க.
அப்படியே இந்த கொடுவாள் எடுத்து கொடுறா.
நான் இது பிடி.
ஆ ஆ
ஏ கொடுவாளுங்கப்பா, கொடுவா இங்க இல்ல.
ஆ நீங்கள் கிட்ட வா வேணாம், ஏதோ ஒன்று நான் கடிக்காதுண்ணா வாணா.
கொடுங்க. கீழே போட்டுருச்சா?
கடிக்கிறது இல்லடா, கால செருப்பும் இல்ல ஒண்ணும் இல்ல.
அட சரி சரி ஆமாம்.
வேணாம் வேணாம்,
கொடுங்கப்பா.
கொடுவாள் அங்கதான் போட்டோம் பாரு.
இங்கே இப்போ எடுத்துட்டியே. அட அக்கல் இருக்குந்தா.
நான் பிடிச்சிருக்கேன். நீ புகையும் வந்துட்டு தான் இருக்கு.
அந்த சங்கிலியில கட்டு.
போச்சுன்னா
ஏய் கால் கூட்டுற மனோஜ்.
உருகுது.
இப்போ என்ன பிளான்னா அண்ணனுக்கு வந்து அங்கே ரெண்டு கையில் மரத்தையும் பிடிச்சிக்கிட்டு கூட்டையும் அறுக்க முடியல, போசியும் பிடிச்சிட்டு தேனை அறுத்து
கயிறு இருக்குதாங்க?
ம் ஒரு
விட முடியல.
அப்படியே அந்த
வாங்க கீழே
கவுரு
குண்டாக்குள்ளேயே
செருப்பு
ஸோ அதனால வந்து
போசி வை,
கிடக்குல்லண்ணா.
ஆ ஆ
போசிக்குள்ளேயே இது வை.
வேணாம் வேணாம்
கவுரு கொடுங்க, ஒரு சின்ன கவுரு
அது சின்ன கவுரா இப்போ எங்கே வச்சு போட்டீங்க?
குண்ணா. இதான் இருக்கு இருக்கு.
கொடு கொடு.
மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு.
இது மழை வந்து
ஐயோ
ஒண்ணும் இல்லடா, ஒண்ணும் இல்லடா, ஃப்ரீயாவே பண்ணலாம்டா, ஒன்றும் பிரச்சனை
சாரல் மழை தான், கனமான மழை இல்லை. இப்போ வந்து சு
கட்டி அந்த கொடுவாளி பக்கெட்டுக்குள்ள போடு. கீழே இறங்காத மாதிரி
நான் பூச்சி இல்லை இல்லை
இன்னும் அங்கே போசி கீழே கூட சரி தூக்கி விடும்போது இது பண்ணிக்கலாம். அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா சல்லையில் வந்து அந்த போசி வந்து கட்டி தூக்கி கொடுக்க போகிறான். கொடுத்து விட்டி அந்த அந்த தேனை வந்து அறுத்து அதுக்குள்ளே போட்டு விட போட்டு இறக்கிடுவான்.
உள்ள இருக்கிற குப்பையை எடுத்து விட்டு அது போடு.
குப்பை கொட்டி தரேன்.
இத்தனை கஷ்டப்படுறான், ஏதோ வித்து பணம் வித்து கொடுக்குறாரு.
ஏசோ அதை எடுத்து அந்த கூட்டை எடுத்து போட்டுறான்.
பொறுமையா அடி.
அந்த எவ்வளோ தேன்றா.
நான் தேனை இல்லைண்ணா.
டே நான் பார்த்தேன்டாங்கிறேன். எடுத்து அது மாற இவ்வளோ உப்பு.
டேய் டேய் கொடுவாள் எடுத்து கொடுங்கடாப்பா.
இரு உருகி போச்சு.
கொடுவாள் அதில் வச்சுப்பா.
ஏய் இந்த குட குடல் கொடு.
என்னங்கப்பா?
கொடுவாள் அந்த குண்டாலே வச்சு கொடு.
நான் இந்தா நான் நல்லா
இல்லை அந்த லைட்டு பிடிங்க. லைட் உங்க கையில் வச்சிருந்தேன் நான்.
இப்போ லைட் மேலே அடி.
நான் கையை உள்ள விட முடியல. மெல்ட் ஆயிடுச்சுன்னா
ஏய் இங்க எங்கடா முள்ளு வந்து விழுந்துக்கிட்டு?
என்னதுண்ணா
ஆ சரி நேரம் ஆகி
மேலே கூட்டு நேரம் வை. சூப்பராக கரெக்டாக.
அதை எடுத்து விடு பிரவீன்.
நான் ஏறினா ஏறி குடிச்சிடலாம்.
ஆ
பிரவீனே மொத்தமாக இருக்கக்கூடாது, விட்டு விட்டா தான் இருக்கணும். மொத்தமாக இருந்துச்சுன்னா கீழே வந்துடும். நாளைக்கு அர்த்தம் பார்த்தியா?
மொத்தம் நான் என்ன அங்கே சேஃப்டியான இடத்துல நின்றுக்கிட்டு புட்டு புட்டே வா. ஏ லைட் ஏ குண்டாக்குள்ள வைக்கல நம்ம நவுத்த.
சரிண்ணா ஏதோன்னு பண்ணு. அவனுக்கு
என்ன பண்றது?
தேன் வேஸ்ட் பண்ணிட வேண்டாம்.
ஃபர்ஸ்ட் ஒரு பீஸ் மாதிரி போடு.
கீழே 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 தட்டத்தை வச்சுக்கணும் எதுக்கோ.
அட அங்க காட்டுங்கப்பா.
ஆ அப்படி ஆ அப்படி ஓகே கரெக்டாக இருக்கிற, பர்ஃபெக்டாக இருக்கிற, பர்ஃபெக்டாக இருக்கிற.
பொறுமையா இருண்ணா, பொறுமையா இருண்ணா.
அதே மாதிரி தான். ஆ குண்டாக்குள்ளே உழுது. ஆ அப்படி போடு குண்டாக்குள்ளே.
அவ்வளோதான்ப்பா.
அண்ணா ஒழுகுற இடத்த அந்த தட்டத்தை எடுத்து பிடிங்க. வேணா கிட்ட வேணாம்.
ஏய் இது அதான் ஒன்றும் தேவையில்ல, கரெக்டாக இருக்கும்.
அது ஏ ஏ இப்போ ஃபுல்லாக இருக்காத, கொஞ்சம் பிட்டாக எடுத்துக்கோ. ஹரிஜாண்டல ஒரு கோடு போடு. ஹரிஜா ஆ perfect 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 man perfect man.
இன்னொன்று இன்னும் கொஞ்சம் பிரவீன்.
இன்னொரு அங்கே போக முடியலடா.
எவ்வளோ இருக்குதுண்ணா. நான் நான் வரட்டேண்ணா.
ஏய் இல்லை ஏணி இது பண்ணணும்ல.
நான் நான்
ஏய்
இன்னும் கொஞ்சம்.
போறேண்ணா.
மனோஜ் அந்த
ஆ
ஆ இரு, அந்த தேனை எடுத்துட்டு பண்ணிக்கலாம்.
பக்கெட்டோட போசில உரசு.
கவுந்து போய்.
சரி எடு எடுத்து கீழே கீழே கொண்டு போய்
இல்லை இல்லை கையோட முடிச்சிரு, இறக்குனா வேஸ்ட்டு.
நான் முடிச்சிடறேன், வே வேலையை முடிச்சிடறேன்.
கையோட முடிச்சிரு.
அங்க போக முடியல.
ஏய் இல்லடா,
நான் வரட்டேன்ல.
கேஷ் வெயிட் கம்மி தான்.
அப்ப நம்ம ஏணி தள்ளி பிடிக்கலாம். ஏணி தள்ளி எல்லாம் பிடிக்க முடியாது. இங்க இங்க போகணும். இப்ப
இறக்கு, ஏன்னா இறங்குனீங்கன்னா ஏணி கூட இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி போட்டுக்கலாம்ண்ணா.
எங்க இங்க போட்டுக்கலாங்கிற, இங்க போட முடியுமா?
ஆ அப்படி போட்டு அப்படி போட்டுக்கலாம். இறங்கு இறங்கு வா சீக்கிரம்.
எட்டாவதுடா டே, நீ சொல்ற இடத்த எட்டாவது.
எட்டுனா ஆனால் இன்னும் இவ்வளோ கா கீழே
சரி
ஆ
கிடக்கு.
ஆ சரி,
இப்போ இப்போ அட எட்டுலையா? ஓகே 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 நான் எதுவும் சொல்ல ஓகே.
ஏணி போட்டுக்கலாம். நான் வேணாம்,
சரி இப்போ தேனே இருக்கு, தேனே இருக்கு, தேனே இருக்கு.
நீ இறக்கிற எல்லாத்தையும்.
இரு, நான் அப்படி கொஞ்சம் பிடிச்சி இறக்குற குண்டா குண்டா கமுந்து போயிரு போது.
சரி ஓகே.
நான் நீ கொடு, கீழே போ கொடு.
ஏய் எப்படி வாங்க அப்படிமா? அந்தாண்ட அந்தாண்ட போடு, இரு போடு, கீழே போடு.
கீழே போட்டுரு, கீழே போட்டுரு, எடுத்துக்கலாம்டா.
எப்படியோ ம் சரி வாணா.
லைட்டா குண்டா இரு வம்சர், இரு வம்சர் மனோஜ், நான் கொஞ்சம் கீழே இறங்கிக்கிறேன்.
லைட் என்ன
அதுக்கப்புறம் அது அப்படியே அப்படியே சைட்லயே இறக்கு.
ஆ
இரு இரு, மேலே பீவியில் மாட்டிக்கிச்சு. ஆ ஓகே. பாருங்க அந்த அஞ்சு கிலோ தேன் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு.
அப்படியே இந்த அண்ணா கிட்ட கொடுங்க.
அப்படியே கீழே இறக்கு.
ஆ குண்டா பிடிச்சிக்கோ, குண்டா பிடிச்சிக்கோ.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஆ
அவங்க உடனே பிடிக்க முடியாது. நான் இருங்கண்ணா.
Okay man, okay man.
இந்த கீழே வந்து
ஐயோ ஊற்று
ஆனால் கரெக்டாக ஆனால் தட்டத்தை வச்சு பிடிங்கினா நான் ஊத்துற இடத்த.
வேணாம் ஊற்றி நீ வாங்க.
ஊத்தனா ஊத்துது.
ம் இதை எடுத்து ஏணி எடுத்து மேலே போட்டுக்கலாம்.
தேன் வந்துருச்சு பார்த்தீங்களா? தேன் தேன் வேற லெவலுங்க.
இதில் போட்டு
ஆமா மனோஜ்
ஆ அண்ணா, இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்ண்ணா.
ஏ மனோஜ்
ப்ளீஸ் இங்க எடுத்து வேலை பாடுறாடு.
நான் என்ன பண்ணிட்டோம்?
இங்கே பாருங்க, லைட் லைட் என்ன லைட் என்ன
கேஸ் தான் ஏறணும்.
லைட்டை கொடு. ஏய் ஏன் இப்படி பிடிக்கணும்டா, சாயாத மாதிரி.
அப்பா மேலே வந்துடுங்க.
இன்னும் எவ்வளோ நிறையா இருக்கா, கொஞ்சம் இருக்கா?
இன்னும் எப்படியும் ஒரு அரை கிலோ தேன் காட்டு இருக்கு.
என்னடா என்ன என்ன அது என்ன அந்த
தலை ஊர்லயுமே தேன் தான் மனோஜ்.
இரு அங்க போட்டா யாரும் இது பண்ண முடியாது.
இங்கே போட்டால் போக முடியாது.
ஏய் மனம் மானம் மின்னுது.
இங்க இருக்கு.
நான் இங்கே கிடக்கணும் வேணாண்ணா.
ஓகே
அறுக்க போகும்போது இந்த
ஆ மண்டை,
ஓகே, தூரம் போங்கடா.
பக்கமும் அந்த பக்கமும்
ஏய் மண்டைக்கு போட்டுறாத.
வெட்டி கிட்டி விட்டுறாங்க.
இப்படி ஒரு ஆள் அழுத்தி
தேன் பாருங்க மக்களே, சும்மா வேற லெவல் honey.
அத பிளேட்டுக்கு மாத்துறா.
விடுண்ணா.
பிளேட்டுக்கு மாத்திட்டுமா?
அது பிளேட்டுக்கு மாத்தி.
அண்ணா வேணாண்ணா. என்ன பண்ண போறப்ப?
இப்ப பிளேட்டுக்கு மாத்திரா வெயிட்டா இருக்குன்னா மேல மேல போய் அறுக்க முடியும்.
சரிண்ணா சரிண்ணா மாத்துண்ணா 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 மாற்றி வெயிட்
அண்ணா தட்டத்துக்கு மாத்தி விட தொடங்க. அந்த துண்டு தொடங்க, ஈரமா இருக்குண்ணா. மழை வந்துருச்சு, சட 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 சடன்னு வருது.
வந்துட்டு போட்டணும்.
இதுக்கு மேலடா இது கிளைமேக்ஸ்க்கே வந்துட்டோம்.
சீக்கிரம்டா சீக்கிரம் எடுத்து வைடாடு.
ஐயோ தொடக்கவே லேட் இருக்குது.
போதுண்டா வைடா.
ஆ நீ வேணாண்ணா.
ஏ சரி விடு விடு விடு.
எடுத்து வைடா.
பாருங்க ஃபுல்லாக honey தான்.
வேலையே முடிஞ்சதுக்கப்புறம் தொடக்கணும்.
அதையும் எடுத்து வைக்கிறியா? ஒழுகு போகுது ஒழு.
ஓ சாமி பயம் எனக்கு.
எப்பயும் நம்ம தேன் ஒரு பெரிய பராக்கா கொண்டுட்டு வரணும். எனக்கு தெரியும் இந்த மாதிரி.
ஏன் அப்புறம் நீ இதுக்கு மேலே எவ்வளோ பெரிய போசி எடுத்துட்டு விட்டுன்னு சொல்லு.
இன்னொரு போசி எடுத்து வந்திருக்கலாம்டா. சரி போதும் போதும் இரு விட்டு.
ஏன்னா எனக்கு எனக்கு என்னன்னா தெரியும், நான் இதுக்கு மேலே போசி எவ்வளோ எடுத்துட்டு ஒரு பத்து கிலோ தேன் பிடிக்கும்ண்ணா.
இல்லடா இன்னொரு போசிடா.
ஆ ஆ ஆ தூக்கிட முடிஞ்சு சல்லைய.
எந்த எது எது எந்த
ஆப்போசிட்ல பிடிக்கணும்.
இந்த சல்லையை தூக்கு போசிய.
ஆடுற மாதிரி தான் இருங்க சோனா உழுவாது.
தெரியும் தெரியும்.
கேசவம்லாம் இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் அந்த நொங்கு மரத்தில் ஏறி. மக்களே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணக்கூடாது. நாங்கள் ஒரு தேன் எடுக்கிறதுக்கு
இரு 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 ஃபர்ஸ்ட்
இருடா முதல்ல டப்பா பக்கத்துல ஒரு நான் இது கொடுவாள் வேற திருப்பி
இப்போ எப்படி அவன் இருப்பான் சம்மந்தமே இல்லாம.
சரி, நான்
அப்படி தள்ளி விடு, ஒழு விட்டோம். அப்படி நசுக்கு த ஒழு விட்டு தேன்லாம் ஒழு விட்டோம்.
ஏதோ அமைச்சர் கிருபே
ஏய் இருடா, நான் ஏறேன்டா, நான் பாத்துக்கிறேன். இது நான் பண்ணுவேன்டா. இந்த மாதிரி வந்து
பிரவீன, ஏணிய கொஞ்சம் அந்த பக்கம் சாய்ச்ச மாதிரி பிடிக்க முடியுமா பிரதீப்ப?
கேஸ் வா, நீ வா, நான் பாத்துக்கிறேன் வா.
அண்ணா
ஏணிய அந்த பக்கம் சாய்ச்ச மாதிரி வச்சா
அண்ணா அந்தாண்ட மரம் கெட்டி மரம் இல்லைண்ணா, ஏனி கீழே விழுந்துருண்ணா.
நாம தான்டா
ஏ தேன் இந்த ஊத்துது, அவன் அறுக்கிறது ஒரு பக்கம் கீழே விழுது.
உளுந்துட்டு போ, உளுந்துட்டு போ, விடுங்க.
சரி விழுங்க, கொஞ்சம் தான், ஒன்றும் இல்லை. பூச்சி கிளப்பி விட்டான்டா.
அறுத்துட்டாலும் பரவாயில்ல.
கீழே ஊத்துனா ஒண்ணுமே பண்ண முடியாது.
இர்றா இர்றா இர்றா.
போசிக்கல பிடிச்சிக்கோ.
தள்ளி விடு தள்ளி விடு, அப்படியே தள்ளி விடு.
ஏ உளுந்தா முள்ளு மேல தான்டா விழுவோம்.
கொஞ்சம் கீழே இருக்கு.
ஏ
லைட்டா அவனுக்கு கூட்டு கடிங்க, கூட்டு கடிங்க லைட்டா அவனுக்கு.
ஆ அப்படியே தள்ளு.
இல்ல நீ
ஆனா கடிக்கல
நான் அப்படியே இப்படி
அவன். கூட்டு கடி, கூட்டு கடி, அப்பதான் தெரியும்.
ஆ
ஆ நீ போசிக்கு ஏன்ட்ட கூட்டு அடிக்கிற, அப்பதான் உனக்கு போசி பிடிக்கிறது கரெக்டா இருக்கும்.
நான் அப்படியே பண்ணா ஒண்ணு.
ஆ ஆ
தள்ளி விடுறா, தள்ளி விடுறா. லைட்டு தான் சட்டு சட்டுன்னு அடிக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னைக்கு வேற லெவல் adventure.
மக்களே பயங்கரமான adventure இது எங்களுக்கு. நைட் டைம்ல வந்து தேன் வேட்டைக்கு வந்து
பகல் டைம் வந்திருந்தா அவ்வளவுதான் இன்னைக்கு.
அவ்வளோதான், இந்த வேலையில செஞ்சிருக்க முடியாது.
ஏ இர்றா இர்றா இர்றா.
சில டைம்ல வந்து நைட் டைம்ல மட்டும் தான் எடுக்க முடியும்.
ஆ
ஏ பூச்சிலாம் வந்து அப்போது லைட்டுக்கு என்கிட்ட.
ஏ தட்டுறா தட்டுறா, உன் மேல தட்டுதா?
சரி
கடிக்குதுண்ணா.
அப்படின்னா இறங்கி இறங்கி வா, இறங்கி போறா, ஒன்னும் ஆகாதடா டேய். ஆ அப்படிதான். ஏ பூச்சி கடிக்காது வா.
ஏய் எல்லாம் தலைமையிலே குத்துறா மேல.
ஏ உளுந்துட்டு போறா.
ஏய் லைட் ஆஃப் பண்ணிக்க.
லைட் ஆஃப் பண்ணாத, லைட் ஆஃப் பண்ணாத.
பிரவீன்
இங்க நம்ம கிட்ட முக்கியது இல்ல, அதை சொல்றேன்.
டேய் போதும்டா, ஏன்டா எல்லாம்
லைட் ஆஃப் பண்றா.
மழை பாருங்க.
லைட்டா பண்ணு.
ஆனா லைட் ஆஃப் பண்றா.
ஆனா இங்கதான் பாரு, இங்கதான் வருது, இங்கதான் வருது. எடுத்து முடிச்சோம். மழை
எங்களை காட்டிட்டு அங்க வருது அங்க வருதுன்னா எப்படிடா?
மழை வந்து பயங்கரமா வர ஆரம்பிச்சிருச்சு. கேசவனையும் ரெண்டு மூணு கடிக்கு அடிச்சிருச்சு. தே தேனை எடுத்த ஏ மானம் மரம் மின்னுதே. மரத்தை விட்டு இந்தாண்ட வா, மரத்தடி நிக்க வேண்டாம், வா வா. ஏ வா வா, ஏ வா, அப்பா. ஏ மரத்தடி நிக்காதீங்கடா. மானம் பாத்தீங்களா எப்படி இடி இடிச்சுதுன்னு. நாங்க வந்து இந்த மலையில வந்து தேன் எடுத்துட்டு இருக்கோம் மக்களே. சரியான எங்களுக்கு வேலை இன்னைக்கு. ரெண்டு மணி நேரம், எட்டு மணிக்கு வந்தோம், சாரி ஏழேகளுக்கு வந்தோம்.
ஏய் வாடா டேய், பூதிடா டேய்.
இந்திரா இந்திரா இந்திரா
இந்த கேசா
கீழே வந்தா புடிச்சுக்கணும், இறங்குடா.
அதுல தேன் இருக்குடா.
தேன் இருக்கிற அந்த தள்ளி தானே விட்டு.
ஏய் தள்ளைய ஒருத்தன் புடிங்கிட்டா பின்னாடி வந்து இறக்க முடியலடாங்கிறல்ல,
தள்ளி இறக்குன்னு தானே சொல்றேன்.
ஏன்
இங்க பின்னாடி வந்து முட்டிக்கிச்சுங்கிறேன். அப்புறம்
ஏ அப்படியே எடுத்து ஓடுங்க. நாங்க இப்ப
மழை வந்துச்சு, மூடி போடுங்க இந்த தேனுங்க, மூடி போடுங்க. ஆனா மலையில வச்சுட்டீங்க அதை. ஆட பாவிகள். ஆனா என்னன்னா அது அப்படியே மழை பெய்யுது, அப்படியே துண்டனாச்சும் போட்டு.
ஏய் என்ன அப்பார்ட்மெண்ட்டை கட்டி விட்டு நாங்க வைக்காம இருக்கிறோம்.
ஏ இந்த அண்ணா துண்டனாச்சும் போட்டு மூடி இருக்கலாம்ல, அதை சொல்றேன் நானு.
திருவாடா போலாம்.
எல்லாத்துக்கும் ஒரு
அதை தாண்டா நானும் சொல்றேன், என் சட்டையில எவ்வளவு பூச்சின்னு.
எங்க தேனுங்க?
தட்டி தான் இன்னும் மழை. நான் அப்பயும் பாரு தானே போய் மூடு தானே இந்த தேனை. ஏன்னா எவ்வளவு தண்ணி இறங்கி போயிருக்கும்ண்ணா.
டேய் டேய் இறங்குனா விடுறா வாங்க வாங்குறோம் வாங்கிட்டு விடுங்கடா. உயிர் முக்கியம்டா.
ஒரு வழியாக தேன் எடுத்து முடிச்சிட்டோம். மழை பாருங்க, மழையும் பிடிச்சிக்கிச்சு.
லைட் அடி.
அவ்வளோதான், கிளம்புறோம். டக்குன்னு கிளம்புறோம். மூ அமைக்கு லாஸ்ட்டாக தானே வரேன், உங்களுக்கும் லைட் அடிக்கிறேன்.
பிரதீப் அப்ப நீ லாஸ்டா வாடா.
மக்களே பாருங்க, தேன் எடுத்துட்டு எல்லாருமே போயிட்டு இருக்கோம். அப்படியே திரும்பி நின்னீங்கன்னா தம்ப்நெயிலுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும். நான் இருந்ததே இருந்துட்டோம், ஒரே செகண்ட் தான்.
அடி அடி அடி.
ஆ எங்கடா தெரியல, அங்கே முன்னாடி போயிட்டாங்கடா. நிற்கணும், ஒரே இடத்துல நிற்கணும். ஏன்னா ஒரே இடத்துல நில்லுங்களே ப்ளீஸ், ஒரே செகண்டு வரிசையாக நில்லுங்க.
நில்லுண்ணா, நைட்டு வந்து எடுக்கணும்ல, கஷ்டப்பட்டு எடுத்தோம்ல.
பார்த்தீங்கன்னா மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருந்தாங்க. தேன் எடுத்து முடித்தோம். எட்டு இரு இரு, அப்படியே அப்படியே ஒட்டி நில்லுங்க, ஒட்டி நில்லுங்க, ஒட்டி நில்லுங்க, இன்னும் ஒட்டி வாங்க.
நான் எடுத்துக்கணும்.
அண்ணா லைட்டாக பண்ணுங்க, கிளார் அடிக்குதுண்ணா.
இன்னும் எங்கண்ணா ஒட்டி?
மனோஜ் நீ வேற ஏன் மனோஜ்? என்ன வாழ்க்கையில பிரதீப் இன்னும் பத்து ப்ராஜெக்ட் வச்சிருக்கிறான் கையில.
கொஞ்சம் எடுத்துக்கிறேன். சரி சரி போ போகலாம்.
தலைக்கு போட்டுக்கணும். ஏன்னா நனைஞ்சிட்டு இருக்க?
இந்த பக்கம் போடா.
ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க எங்களுக்கு. ஆக்சுவலாக டைம் நான் காமிச்சு வீடியோ எடுத்து ஆ
இவன் என்ன தெரியுமா பண்ணான் அன்னைக்கு? இவன் நம்பி லீவ் போட்டு உட்காந்துருக்கிறேன். ஒன்பது மணிக்கு ஃபோன் பண்றேன். ஏ நான் ஆம்பூர் போயிருந்தா நீ வேலைக்கு போடா அப்படிங்கிறான்.
அண்ணா அண்ணா நான் ஃபோன் போட்டேண்ணா, மனோஜும் எடுக்கல, பிரவீனும் எடுக்கலண்ணா.
இவனுக்கு முக்கியமா எதா இருந்தாலும் நச்சரிச்சு இது பண்ணிக்கிடுவான். ஆனா மத்தவனை பத்தி
ஒரு வழியாக அவரோட வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஸோ தேன் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நாயும் குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வழியாக தேனை அழிச்சு நம்ம வந்து மலையிலேயே அழிச்செல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ எல்லாருமே நனைஞ்சாச்சு. இப்போ வந்து தேனை வந்து புளியணும். அது நான் அதுலேயே வை, அதுலேயே வை, அதுலேயே வை.
இதுல இதுல வெயில் இதுதான் கட்டி.
பாருங்க, தேன் ஃபுல்லாக இருக்குது.
இது மட்டும்தான்.
கேஸ் வந்து மூடு.